ஹே டு பசிகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம், அதாவது எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை நோக்கி போயிட்டுருக்கோம். அதாவது திருச்சி, இப்போ திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மதுரை பஸ்ஸை ஏறி மதுரைக்கு ஒரு சின்ன வேலையாக, ஒரு பர்சனல் வேலையாக சனிக்கிழமை அன்றைக்கி நான் கிளம்பிட்டேங்க. ஸோ இந்த நார்மலாக எப்போவுமே இருக்கிற ஒரே ரூட்டு தாங்க. ரெண்டு மணி நேரத்தில் வந்து திருச்சி டு மதுரை போயிடுவோம். போகிற வழியில் இந்த டிரைவருக்கு எங்கே வாட்டமாக இருக்கோ அந்த இடமா பார்த்து ஒரு இடத்துல நிப்பாட்டி விட்ருவாங்க. அங்கே வந்து டீ நல்லா இருந்தாலும் நல்லாட்டி அங்கே பசிக்கு குடிச்சி தான் ஆகணுங்கிற நிலமையில ஒரு டீயை குடிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு, செம்ம கிளைமேட்டு. கிளைமேட் அந்த ஏன்னா வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அப்படியே மப்பாக இருந்துச்சு, அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருந்துச்சு அந்த கிளைமேட். இந்த கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டைம் மாதிரி இருக்கும். அவ்வளோ சில்னஸாக இருந்துச்சு. இந்த மழை பெய்கிற சீசனுங்கிறனால அவ்வளோ சில்னஸாக இருந்துச்சு. மதுரை இந்த ஹைகோர்ட்டுக்கிட்ட வந்து இந்த யானை மலை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யானை மலையை தொடர்ந்து தான் போயிட்டுருக்கும். பகலில் நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டை பார்ப்பீங்க. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே right side sorry left side பார்த்தீங்கன்னா அன்னைன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கும். இந்த ஹோட்டல் செம்ம அதிரடியான வியாபாரம் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கேட்டது குஸ்கா கேட்டேங்க. ஸோ ஒரு குஸ்கா எடுத்துகிட்டு வாங்கன்னா பிரியாணி மாதிரி அந்த கிரேவி போட்டால் பிரியாணியாக, கிரேவி போடலாம் குஸ்காவான். அது கொடுத்துருவான். நான் கையை வேறு வச்சுட்டேன். கையை வச்சதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணி தானே கேட்டீங்க அப்படிங்கிறான். சரி வேறு வழி இல்லை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற மாதிரி போயிட்டு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கும், சின்ன பள்ளிவாசல் மாதிரி இருக்கும். ஹோட்டல் டெம்பிள் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட எனக்கு சார்ஜ் சுத்தமாக ஃபோனில் இல்லைங்கிறனால அதையும் போட்டு வச்சுட்டு சார்ஜெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு நான் போக வேண்டிய இடம் மதுரை மாட்டுத்தாவணிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர், இந்த வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரியாப்பட்டி போகிற வழியில் பைபாஸில் இருக்குதுங்க. பாண்டி கோயிலுக்கு அடுத்து இருக்கும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு தெரியாதனமாக நான் ரேப்பிடோவில் புக் பண்ணிட்டேன். எழுபத்தஞ்சு ரூபா கட்டுச்சு. ஆனால் அந்த வந்த டிரைவர் என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு முப்பது ரூபா கொடுத்தா தான் நான் வருவேங்கிறாங்க. அப்படி இல்லைனாலுமே நான் இருபது ரூபாயாவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் பண்ணி தான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன். அதே கடையில் அந்த அதிரடி வியாபாரம் பண்ணாங்கல்ல, அதே கடையில் போயிட்டு ஐம்பது ரூபாய்க்கு ரோஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சு நானும் ஊரை பார்த்து பஸ்ஸு கிளம்பிட்டு பஸ்ஸை ஏறி கிளம்பிட்டேன். திருச்சிக்கு பஸ்ஸு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு ரெண்டு பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் மதுரையில். ஸோ ஃப்ளூயண்ட்டாகவே ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்ஸ்.